நீங்க வண்டி எடுங்க, முன்னாடி கொண்டு போங்க.
பார்வையாளர்கள் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல்
அதே இந்த கம்பு கடையில் பைக்கெல்லாம் வெளியில வாங்க. முதல்ல வீடியோ டோர் பைக்கெல்லாம் வெளியில வாங்க. போங்க, கொடி திருப்ப போறவங்க முன்னாடி போங்க. விழா கமிட்டியா இருந்தாலும் இடையில வரக்கூடாது சொல்லிட்டேன். பைக்கு
கமிட்டிகளை தவிர வேற என்ன பேர்களை விழா மேடைகள் வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சென்ட்ரலே வைங்க, நீங்க ஒதுக்கவெல்லாம் வேண்டாம். அவங்க வேணா ஒதுங்கி. நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 5 வண்டிகள். கூகனூர் இழுத்து போங்க, இழுத்து போங்க, இழுத்து போங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 5 வண்டிகள். கார் போய்கிட்டே இருக்கட்டும். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க.
போட்டு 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 போட்டு.
கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டும், மாடு கூட வருது.
பைய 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 நீங்கள் பையவங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 5 வண்டிகள். முதலாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து தேவர் பேரன் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா மாடு கவனம். இரண்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் லேசா குறைச்சு போனேன். அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பா அறந்தாங்கி கல்லுச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பெரிய போய்கிட்டே இருக்கணும். அப்படி குறைக்கவே வேண்டாம், அப்படி நேச போய்கிட்டே இருக்கணும். நான்காவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikkadu Pavithra. ஐந்தாவதாக வீர ராகவபுரம் SCS Karimuttam Prasanna Devi Merpanikkadu Idumban LSA. வழுக்கு ரோட்டுகள்ல பஞ்சு நார் போட்டிருப்பாங்க, கவனமா வாங்க.
ஸ்லோ ஸ்லோ.
மாடுகள் யாரும் மறிச்சுக்கிறாங்க. சின்ன ரோடு, சாரதிகள் ஒத்துழைப்பு தரணும். மாநில மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி சஞ்சய். லேசா போங்க. இரண்டாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் பள்ளத்திவையல் ஆசை தம்பி தேவர் சரண் மிஸ்ரா உருத்தான உறவுகள் தற்போதும். மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக பைக்கு போக மாடு கூட காலையில சொல்லிட்டே அப்புறம் மறுபடியும் கத்த விடக்கூடாது. கார் எடுக்க எவ்வளவு பாக்கியராஜனே, கார் எடுக்கிறேன்.
முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா, கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். மூன்றாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன், பள்ளத்திவையில் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். மூன்றாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்ஏ வீர ராகவபுரம் SBS Karimuttam Prasanna. மொத்தம் 5 வண்டிகள் 25,001 ஒரு தட்டு வண்டி. மொத்தம் 75,000 யாருக்குன்னு பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக டூரிஸ்ட் வேணும் இருக்குப்பா. தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, Nemmelikkadu Pavithra. Bike போங்க, ஆர்ன் அடிக்க விடாதியா. இப்ப யூடியூப்ல ஒண்ணுமே கேட்காதியா, என்ன அப்படி பண்றீங்க? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போ, பைக் போங்க, பைக் போங்க, இழுத்து போறேன் அண்ணே, இழுத்து போறேன் அண்ணே, மாடு பக்கத்துல இழுத்து போ.
போட்டு போட்டு போ, பைய போ.
வேகப்பட்டு அட்வான்ஸா போய் இந்த பைக்கு போனீங்கன்னா தானே அவர் போவார். என்ன அப்படி பண்றீங்க? மீண்டும் முதலாவதாக அம்மன்பேட்டை மங்கான் செல்வம், திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri, Nemmelikkadu Pavithra. மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா, கள்ளுச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
நிப்பாட்டி விடுங்க ஓரமா, அப்படியே பின்னாடி போ. பாவம்.
தற்போது நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன், வள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். ஐந்தாவதாக வீரராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi, Merpanaikadu Idumban LSA. ஒன்றல்ல இரண்டல்ல 5 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 5 வண்டிகள். மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ வி ருத்ரா அப்பா, கள்ளிச்சந்து மணிமாறன் தேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன். ரெண்டு சாரதி ஏறிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க.
இந்த இடம் தம்பி நினைக்கிற மாதிரி இதான் தம்பி நினைக்கிற மாதிரி.
பள்ளத்திவேல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா பிரதர். ஐந்தாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்ஏ வீர ராகவபுரம் SBS Karimuttam Prasanna Devi. மொத்தம் 5 வண்டிகள்
அப்படியே ஓரம் கட்டி விடுங்க,
நடைபெறுகிற பெரிய மாற்றம். மொத்தம் 5 வண்டிகள்
ஓரம் கட்டி விடுங்க.
1001 வெற்றி கோப்பை ஒரு தட்டு வண்டி ஒன்று வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். கூகனூர் கிராமத்தார்கள் இளைஞர்களின் சார்பாக. கவன பையன் தப்பா தப்பா வாங்கய்யா, அட பைக்கு வாங்க, இதுதான் அப்புறம் நான் விடுறது இல்ல. சொன்னா கோச்சுக்கிறீங்க, முன்னாடி போங்கன்னு உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன மாட்டுக்கு முன்னாடி போங்க.
அப்படியே ஓரம் கட்டி விடுங்க. ரெண்டு மாட்டை விடுங்க, ரெண்டு மாட்டை விடுங்க.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
அப்படியே போட்டு போட்டு போட்டோம் போட்டு போட்டோம்.
செல்வம்.
ஏன் ஏன்
இரண்டாவதாக கொன்னக்காடு
சும்மா பைய போங்கண்ணே. அப்படியே பைய பையா
காடு பவித்ரா. மூன்றாவதாக TN 49 தெங்கு டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பா. அறந்தாங்கி கல்லுச்சென்று மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
பைய போங்க,
நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் ஆசை தம்பி தேவர் கரண் சிவா உருத்தான உறவுகள்.
பைய போங்க. அஞ்சாவது மாட்டை கட்டும்.
ஐந்தாவதாக இடும்பன் எல்எஸ்சி விற்பனை காடு பிரசன்னா தேவி. மொத்தம் 5 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
பைய போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி தஞ்சை. இரண்டாவதாக சொன்னாக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளி மாவிலசாவையில் முருகேசன் சுந்தர பாண்டியன்.
ஏ தோரா வாயா அங்கிட்டு.
மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா வாத்தலைக்காடு நீலகண்டன். நான்காவதாக கொடிவயல் கிழக்கு, நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிய தனிமூட்டம் பிரசன்னா தேவி. மொத்தம் 5 வண்டிகள். முதமாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
ஆ நீங்கள் போங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி தஞ்சை. இரண்டாவதாக சரண் சிவா உருத்தான உறவுகள் பத்து கிடக்கு. டவுசரு பத்து கிடக்கு இளையராஜானே சுப்பையானே மாட்டை வச்சு.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
பைய பைய போங்கண்ணே.
இரண்டாவதாக பொன்னக்காடு KKR Sahana Sri, Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக TN 49 கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ்.
பைய பைய பைய.
நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன், பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா விருத்தான உறவுகள். ஐந்தாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் எல்லைக்கு தும்பா வந்துருச்சு, கவனம்.
ஏய் அண்ணே பைய பைய தும்பா வந்துருச்சு, தும்பா வந்துருச்சு.
காரிமாடு தும்பா வந்துருச்சு,
பைய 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 அண்ணே அந்த ஓரத்துக்கு போங்க, அந்த ஓரத்துக்கு போங்கண்ணே, அந்த ஓரத்துக்கு போங்கண்ணே.
காரிமாடு தும்பா வந்துருச்சு. அவனை இறங்கி
ஆ அந்த ஓரத்துக்கு, அந்த ஓரத்துக்கு போங்க, அந்த ஓரத்துக்கு போங்க. நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி போங்கண்ணே. இல்லை இல்லை நிப்பாட்டி சும்மா போங்க, நிப்பாட்டுங்க.
தப்பு பண்ணீங்கன்னா விட்டுருங்க, அது வாடகைக்கு வரட்டும். இல்லைன்னா மட்டும் புடிச்சு மாட்டி விடுங்க.
போ போ போங்க.
வேஸ்டட கவனம். சைடுல மாடு விஸ்வா, சைடுல மாடு கவனம். மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். தற்பொழுது இரண்டாவதாக கொன்னக்காடு
ஏய் தம்பி இல்லையா? ஏய் தம்பி இல்லையா? அவன் கட்டுவாயா? முன்னால போங்க, முன்னால போங்க. ஏய் தம்பி தம்பி கீரியா தம்பி. நான் அது என்ன பண்ணுவோம்? ஏய் நீ இல்லையா? அவன் கட்டுவாயா?
இட்டு
அருந்துருச்சுண்ணே சுத்தமா.
ஆடா இட்டு போன மாடா அது.
ஆ அப்படியே ஏறுங்க பையன்.
ஆ போடு
மாறி போங்க, மாறி போங்க.
போடு போடு வா. போ போ போடா போடா. போக மாட்டாடா, போனா போடா போடா.
இரண்டாவதாக கொண்டாக்காடு
அப்படியே அப்படியே அந்த ஓரத்துலேயே போங்க, அப்படியே போங்க, இந்த ஓரத்துலேயே போங்க.
அள்ளுச்சென்று மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக வீரராகவபுரம் SPS
ஆ ஆ பைய பைய போங்க, பைய போங்க.
ஐந்தாவதாக கொடியவர் சிறப்பு முத்தையா தேவர் நினைவாக.
துரை கொஞ்சம்
அண்ணே இந்த பச்சை தாண்டவனே இடம் பார்த்து நம்ம வண்டியை ஓட கட்டிக்கணும். பச்சை கொடிக்கு முன்னாடியே. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கா செல்வம். கொடிக்கு போறவங்க போக வேண்டாம், அதான் கொடி. இங்க உள்ள விட்டுக்கணுமா? இந்த பாலத்துக்கிட்ட ஒரு ரோடு இருக்கா, அதுல உள்ள விட்டுக்கோங்க. நம்ம வண்டியா மாடு போய் திரும்பி வரட்டும். ரோட்டு கார் போய் திருப்பிக்கணும். அண்ணே காலேஜ் பஸ் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். அண்ணே அதானே கொடி அந்த போறாங்க எங்களை இடம் பார்த்துக்கிறேன் திருப்ப ரைட்ல ஓரங்கட்டு, ரைட்ல ஓரங்கட்டு, ரைட்ல ஓரங்கட்டு. மாட்டை வரிசை விட்டுங்க. பச்சை கொடி திருவரசானே கவுன்சிலர் ரவி முருகேசன் எல்லாரும் மாட்டை வரிசை விட்டுக்கங்க. அப்ப பைக் இருக்கு பின்னாடி ரோஜி இருக்கிறான். கல் வாராக ரோஜி பைக்கெல்லாம் அங்கே போட்டு கருப்பண்ணே, பைக் அங்கே போட்டு வண்டி போறோம். நல்லா புரிஞ்சுட்டியா?
பைய போங்க, பைய போங்க. இல்லை இல்லை, நீங்கள் பைய போங்க. அப்படியே அப்படியே கொடிக்கு சுற்றிடுங்க. ஆ
எல்லா மாடையும் காட்டிவிட்டு தான் இறங்கும்.
25 மாடு ஓடுது, எல்லா மாடும் கட்டணும். பைய பைய நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. பையனே பையனே பைய போங்க,
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, கொன்னக்காடு KKR Sahanasri. தம்பி வெளியால் உடியாராத பச்சை கொடி காட்டியா தள்ளிக்க, பக்கத்துல யாரும் வரக்கூடாது, தள்ளிக்கிறீங்க.
பைய போங்கண்ணே. அண்ணே இங்கே வந்து இருக்கு மாடு.
மூன்றாவதாக TN 49 அண்ணன் இன்னும் பல்சல்வார் அறந்தாங்கி கல்விச்சென்று மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். நான்காவதாக நெய்வத்தலி முத்து மாரியம்மன் துணை மேற்பனைக்காடு எனும நெல்லசிய வீரராகபுரம் SBS கனிமூர்த்தம் பிரசன்னா தேவி. அண்ணே 5 மாடு சேர்த்து தான் பின்னாடி வரணும், யாரும் பைக் இடையில வரக்கூடாது. போடுறது 5 வண்டி தான், 5 மாடு சேர்த்து தான் பின்னாடி வரணும், பைக் இடையில பைக் வராதியா. ஐந்தாவதாக கொடிவயல் கிழக்கு. அந்த வேணா அங்கேயே ஒதுக்குங்க. ஹலோ அண்ணே, பஸ் காலையில் பஸ் ஒதுக்குங்கண்ணே, செலக்ஷன் ஸ்கூல்காரண்ணே ஒதுக்குங்கண்ணே. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். வளைவு கவனம். அம்மா நின்று அம்மா தலைவர் அவரை சொல்லுங்க. 45,000 மதிப்புள்ள ஒரு தட்டு வண்டி. டபுள்சர் விஜயா மாவிலங்காவை முருகேசனா கழனிவாசல் இளையராஜாவா வீரராகவபுரம் SBS Bhagyaraja.
அண்ணே விடுங்கண்ணே இதை. அண்ணே விடுங்க விடுங்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம்.
அப்படியே சும்மா நிப்பாட்டுங்க. அங்கே போங்க.
பஸ் ஒதுக்குங்க SMS. இரண்டாவதாக கொண்டாக்காடு KKR Sagana 3 நெம்மேலிக்காடு பவித்ரா.
அப்படியே அப்படியே விடுங்க.
மூன்றாவதாக தற்பொழுது TN 49 கிங்கி டைகர் நினைவாக CV Arjuna Anwar. மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர்.
பைய பைய
நான்காவதாக நெய்வத்தலை முத்து மாரியம்மன் துணை பெருமனைக்காடு எனும நெல்லசிய வீரராகவபுரம் SBS கரிமூர்த்தம் பிரசன்னா தேவி. ஐந்தாவதாக கொடிவாயில்
போங்கண்ணே, போய்க்கங்கண்ணே.
உருட்டுங்க அந்த ஸ்கூல் பஸ்.
போங்கண்ணே, அப்படியே போங்க.
போடுமா?
ஆ போங்கண்ணா, அப்படியே போங்க. அப்படியே தட்டு வண்டி ஓட்டி போங்க.
பேசுகிறேன்.
ஆ போட்டு போங்க. ஏ எங்க இல்லையா?
பேசுகிறேன்.
ஆ ஓகே ஓகே. பைய பைய மாறுங்க, பைய மாறுங்க. அதெல்லாம் பிரிக்க மாட்டாவ. ஏன் பயப்படியா?
வீர ராகவபுரம் SBS
அது சும்மா போங்க போங்க, சும்மா போங்க. அப்படியே பைய பைய அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் 17 ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். வாங்க வாங்க பைக்கு உரியாங்க.
ஏ போலீஸ் வையா.
மொத்தம் 5 வண்டிகள். செய்கிறா கொன்னக்காடு KKR Sahana Sriya எங்கே பார்ப்போம்.
தெரியல இன்னைக்கு என்னமோ தெரியல, நேரம் தெரியல எனக்கு. எல்லா நாளும் நான் சொல்லுவேன், நான் உள்ள உள்ள எல்லாருமே சிவன் சொல்லி
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா
நேரா போயிருந்தேன் கிரீசனே
திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
பைய போங்கண்ணே, பைய போங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி 49 கிங்கி டைகர் நினைவாக ஸ்ரீவி உத்தர அப்பா அறந்தாங்கி கல்லுச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கரணிவாசல் இளையராஜா வாத்தலைக்காடு நீலகண்டன். நான்காவதாக இடும்பன் எல்எஸ்சியை விற்பனை காடு தெய்வத்தடி முத்து மாரியம்மன் வீரராகவபுரம் SPS கரிமூட்டம் பிரசன்னா தேவி. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, பைக் வாங்க, வீடியோ வாங்க, முடியாங்க. திருப்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra. மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ் கள்ளுச்சந்து மணிமா. ஐந்தாவதாக குடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து தேரன் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய சுப்பையா கருத்த கண்ணன். இந்த வாரம் பைக் இன்னும் முடியலனே, அங்க வரைக்கும் வருதுனே.
ஏ அப்பா
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikadu Pavithra அவர்களுடைய மாள். மூன்றாவதாக TN 49 மூன்று டைகர் நினைவாக CV Rudra அம்மாள்
பைய பைய பைய.
கள்ளுச்சென்று மணிமாறன் சேர்வு நினைவாக மாப்பிள்ளை பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். நான்காவதாக நெய்வத்தடி முத்துமாரியம்மன் துணை இடும்பன் எல்எஸ்சியை கற்பனை வீரராகவபுரம் SPS அவருடைய மாள். ஐந்தாவதாக குடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து நேரம் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள் அவர்களுடைய மாள்.
ஏன் பிரேக் எவ்வளோ அழுத்திட்டு போறிய?
5 மாடு சுத்தது வர்றது 5 மாடு அப்படியே. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் டவுசர் விஜய் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmeli காடு பவித்ரா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மீண்டும் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பாஸ் அறந்தாங்கி கள்ளிச்சந்து மணிமாறன் சேர்வை நினைவாக மாப்பிள்ளை பரத. நான்காவதாக திருவத்தலை முத்து மாரியம்மன் துணை இடும்பன் LSA மேற்பனை காடு வீர ராகவபுரம் SCS கனிமூர். பைக்கு தயவு செய்து வராதியா, சொன்னா கேளுங்க. அப்போ மாடு யாரும் மறிச்சிக்க கூடாது, விரசு மட்டும் ஓட்டம் இல்லைண்ணே. அவங்க சாரதி சொல்லுவாங்க, அவங்க நம்மளா சொல்லக்கூடாது, அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொன்னா தான் நம்ம சொல்லணும். மறிச்சாருன்னு சாரதியே கையை காட்டிடுவாங்க, மறிக்கிறார். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் கோவில் மங்கான் செல்வம். இரண்டாவதாக நெப்பேந்தம்பி தேவர் சரண சிவா உரத்தான உறவுகள். பைக்கு சொல்ல மாட்டேன், முன்னாடி போயிடணும். ஒண்ணு பைக்கு முன்னாடி போகல, மரியாதை எல்லாம் பேசுறேன்.
ஏ செத்துடாடே கிழவர், போச்சியா போச்சியா
மரியாதை ஆளு கூப்பிடுங்க.
போச்சியா கிழவர் அவுட்டியா.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். வெளியார வர நில்லுங்க. சொல்லுங்க, பையனை வர வேண்டாம் சொல்லுங்க. வெளியார வர விடாதீங்க.
ஏ சரியான அடி
பைக்கு வாங்கப்பா. என்னையா அப்படி பண்றீங்க?
அடிச்சு தூக்கி மேலே ஏறி போய் வந்துருச்சு.
என்னையா அது? கொஞ்சம் கூட ஒரு அளவு தானே காலையில் மைக்கில் ஒரு தமிழ் சொல்றேன், நீங்க தமிழ்நாட்டிலே பிறந்தியா?
அண்ணே அப்படியே பைய விடுங்கண்ணே, முத மாட்டை அப்படியே பைய விடுங்க, பின்னாடி போயிட்டு
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
விடுங்கண்ணே. இன்னும் தொலை வருது மாறிக்குவோம், பின்னாடி காட்டிட்டு வந்து இல்லை வரட்டேன், மாறிக்குவோம், பைய போங்க.
இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Nemmelikkadu Pavithra. மூன்றாவதாக TN 49 கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பா.
நிப்பாட்டிடுவாங்க. நீங்கள் நிப்பாட்டுங்க, நாங்கள் போய்க்குவோம். எங்கே போயிட போகுது, நிப்பாட்டுங்க.
தற்பொழுது நான்காவதாக கொடிவயல் கிழக்கு முப்பையா தேவர்
ஆ போங்க போங்க போங்க, விட்டு போக மாட்டீங்க.
முதலாவதாக
அப்படியே போய்
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி கௌசர் விஜி. இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri Nemmelikkadu Pavithra.
TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பா.
பைய போ.
அறந்தாங்கி jallikattu மணிமாறன் சேர்ந்த நினைவாக மாப்பிள்ளை பிரதர். மாடு கவனம். நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக காளிமுத்து பேரன் பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா பிரதர்.
அப்படியே பைய.
அவ்வளவுதான், இன்னும் ஒரு மைல் கூட இல்ல. 25,000 ஒரு வெற்றி கோப்பை. அற்புதமான ஓட்டு. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்காவன் செல்வம். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா பொன்னக்காடு KKR Sahana Sri. மூன்றாவதாக TN 49 king. நான்காவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா உறவுகள். 5 வண்டியில 4 மாடு தனியா. எங்க பார்ப்போம்? திருப்பந்துருத்தி டவுசர் விஜயா, மாவிலங்காவே முருகேசனா, மாவிலங்காவே சுப்பையாவா, கழனிவாசல் இளையராஜாவா? 25,000 ஒரு தட்டு வண்டி, 25,000 ஒரு தட்டு வண்டி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கொடிவயல். போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri. பிறகு மட்டும் ஓட்டிக்க தம்பி, நாடு மறிக்கக்கூடாது, மாடு மறிச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். மறிச்சினா அறிவிக்க மாட்டேன். பிறகு மட்டும் ஓட்டிக்கணும். அரை மாடு மாடு சஞ்சாரி இறங்கி அந்த மாடு மாட்டை கொண்டு தள்ளக்கூடாது. சஞ்சாரி அரை மாடு வண்டிக்கு சக்கரம் தாண்டி இருக்கிற இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Sahana Sri. மூன்றாவதாக கொடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக பள்ளத்திவைகள் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உருத்தான உறவுகள். நான்காவதாக TN 49 நினைவாக ஸ்ரீ ருத்ர அப்பா.
பிரேக் கொஞ்சம் கால் எடுக்கிறீங்களா? கவுத்த
முதல் மாடு தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா. விரசு ஓட்டிக்கங்க, ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கங்க. எங்க பாப்பா? இளம் சாரதியா மூத்த சாரதியா? தவிசர் விஜயா மாவிலங்கா முருகேசனா? அந்த அறுவனா இந்த இருவனா பேசுறவா? மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் இரண்டாவதாக கொன்னக்காடு KKR ஸ்ரீ சரவணா ஸ்ரீ.
போட்டு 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 போட்டு
மூன்றாவதாக குடிவயல் கிழக்கு சுப்பையா தேவர் நினைவாக. நான்காவதாக TN 49 king tiger நினைவாக. அரணிக்கிறா போங்க. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் நாட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக கொன்னக்காடு KKR Saravana Sri.
போட்டு போட்டு. அண்ணே அண்ணே மாடு.
மாடு அமுக்குங்க, அமுக்குங்க டவுசரு.